வீரப்பனார் ஒரு கட்டளையை இடுகிறார் என்றால் அந்த கட்டளையை உடனடியாக செய்து முடிக்கிற இடத்துல நிற்பார். இவர் பேசுவதற்கு முன்னாலே அவன் சரிண்ணா உடனே நான் பார்த்துக்கிறேன்.
Veerappan சொன்னால் sethukuli முடிப்பார் அப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம், வீரப்பனாரை விட 100 மடங்கு பலம் வாய்ந்தவர் சேத்துக்குளியார்.
1 Veerappan is equal to 100.
அன்றாடு வீரப்பனார் அவர்கள் யோசிப்பதற்கு முன்னாலேயே செயலாற்றி காட்டியவர் சேத்துக்குளியார்.
அவர் என்ன யோசிக்கிறாருன்னு ஒரு செஞ்சிருவார்.
நான் கூட பயணிக்கிற போது ஒரு சம்பவம், பரிசில் அப்படி தூக்குறேன், உள்ள முதல்ல இருந்தது என்ன லாபம் வந்துடுச்சு. என்னடா நீ இவன்கிட்ட போய் விசாரிச்சுட்டு இருக்கிறான்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி அசிங்க வார்த்தை பேசிட்டு எடுத்து திருநாத்திரி துப்பாக்கி எடுத்து டப்புன்னு முடிச்சாரு பாருங்க. யோசிப்பதற்கு முன்னாலேயே முடிவெடுக்கிற பக்குவம். உறங்குகிற போது ஒரு இலை கூட மேலிருந்து கீழே விழுகுதுன்னு சொன்னால் டக்குன்னு கண் முழிச்சு பார்ப்போம். எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ துல்லியமாக அந்த இடத்துல கொண்டே விட்டுருவார். ஆளா நம்மளுக்கே புரியாது, காடு சுற்றுல விடும். பரிசில் எடுத்துக்கிட்டு அப்படி போகிற போது கூட கையாலேயே அந்த பரிசில் ஓட்டி கரையை கிடக்குது தண்ணி
ஏன் அவ்வளோ கை வலிக்குது?
ஓட்டுவார். காட்டுக்குள்ளே இப்போ போகிறோம்னு வச்சு காலடி தடங்கள் காட்டக்கூடாது. கல் புல் சருகுகள் மேலே தான் நடக்கணும். தடம் பார்த்து நடந்துடக்கூடாது. புது செருப்பு விகேசின்னு அந்த காலத்தில் கத்தரிப்பு கலரில் ஒரு செருப்பு கட்டையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
செருப்பில் பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோடு கோடாக போட்டிருக்கும். கோட்டை கூட பாறையில் வச்சு தேய்ச்சி அழிச்சுக்கணும்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். நமது ஐயப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய போராளி திரு முகில் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கிறேன்.
சந்தன veerappan குறித்து நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பல்வேறு ஊடகங்களை தெரிவிச்சுட்டு வர்றீங்க. அதிலும் குறிப்பாக அவர் கூட இருந்த நாட்களாக இருக்கட்டும், அந்த வருடங்கள், அதன் பிறகு அவருக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் நான் சமைச்சு கொடுத்தேன் அப்படிங்கிறதுல பல்வேறு விஷயங்களை வந்து வெளியே வந்து பேசுனீங்க. மக்கள் எல்லாமே பிரமிப்பாக வந்து பார்க்குறாங்க. sethukuli govindan அவர்களுக்கும் வீரப்பனார் அவர்களுக்குமான அந்த நட்பு, அந்த எப்படி அவ்வளோ ஒரு பாண்டிங்காக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆசாரி குருநாதன் 1991ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு, அதற்கு முன்பு ஆசாரி குருநாதன் தான் அனைத்து வகையான வேலை திட்டங்களையும் உருவாக்குவார். அன்னார் வீரப்பனார் அவர்கள் ஆசாரி குருநாதனை பெரிதாக நம்பினார். துரோகங்கள் வீழ்த்தப்படுகிற போதெல்லாம் வீரப்பனார் துவண்டு போன வரலாறுகள் நிறைய. அதிலே ஆசாரி குருநாதனும் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர். sethukuli govindan அவர்கள் மேட்டூர் அணை உருவாக்கப்பட காலகட்டம் 1928ஆம் ஆண்டுகளில் மேட்டூர் அணை கட்டப்படுகிற போது பல்வேறு கிராமங்கள் அப்புறப்படுத்தப்பட்ட போது sethukuli என்கிற ஒரு சிறிய கிராமம் இடம்பெயர்ந்து அங்கிருந்து சேத்துக்குளியாருடைய தகப்பனார் பிள்ளைகளோடு கோபிநத்தம் செங்கப்பாடிக்கு சென்று விட்டார். கோபிநத்தம் செங்கப்பாடி என்பது வீரப்பனார் பிறந்த புண்ணிய தலம். அந்த கோபிநத்தம் செங்கப்பாடியும் இதே ஆற்று படுகைக்குள் இருந்த ஊர்தான். கால்நடையாய் நடந்து சென்று போய் ஒரு இடத்தை ஆக்கிரமித்து அந்த இடத்தை பக்குவப்படுத்தி விவசாய மண்ணாக உருவாக்கி அங்கே மனிதர்கள் வாழ்கிற ஒரு வாழ்விடமாக அவர்கள் போராடி உருவாக்கிய ஊர் தான் கோபிநத்தம் செங்கப்பாடி. அந்த வகையில் sethukuli என்பது ஒரு ஊர். அந்த ஊரை தாங்கிய பேர் தான் அண்ணன் கோவிந்தனுக்கு உண்டு. அவர்கள் கோபிநத்தம் செங்கப்பாடியிலே வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்கிற போது வீரப்பனார் காடு கழனிகளில் சென்று வேட்டையாடுகிற முறையை ஏற்படுத்தி கொண்டதற்கு பிறகு அண்ணன் sethukuli கோவிந்தனாருடைய அண்ணன் சின்ராஸ் போன்றவர்களெல்லாம் அவரோடு இணைந்து வேட்டையாடுகிற தொழிலிலே ஈடுபட்டவர்கள். 1991ஆம் ஆண்டு ஆசாரி குருநாதன் மறைவிற்கு பிறகுதான் சேத்துக்குளியாருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதிலே sethukuli govindan அவர்கள் போர் முறையில் மிகச்சிறந்த வீரராக, அது தினேஷ் பதம் நிகழ்ச்சியாக இருக்கட்டும் அல்லது ஹரிகிருஷ்ணா சகில் அகமது நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் சுரக்காய்மடு சம்பவங்களாக இருக்கட்டும், அதிரடி தாக்குதலை தொடுத்து தனக்கென்று ஒரு பாணியை தக்க வைத்து கொண்டவர் அண்ணன் சேத்துக்குளியார். ஆகையால் சேத்துக்குளியார் வீரப்பனாருடைய இதயத்தில் நீங்கா இடம் பிடித்தவர். வீரப்பனார் அவர்கள் யோசிப்பதற்கு முன்னாலேயே செயலாற்றி காட்டியவர் சேத்துக்குளியார்.
அவர் என்ன யோசிக்கிறாருன்னு அவர் செஞ்சிருவார்.
நான் கூட பயணிக்கிற போது ஒரு சம்பவம், மறக்க முடியாத சம்பவங்கள் ஏகப்பட்டது இருந்தாலும் கூட, மாயாத்துக்குறை என்று சொல்வார்கள். மாயாருக்கு பக்கத்தில் வேகமாக வந்து சாயங்காலம் பொழுதாயிருச்சு, ஆற்றை கடக்கணும், போயிட்டு ஒரு பரிசில் எடுத்து ஒரு சும்மா சாதாரண துடுப்பு எடுத்து ஓட்டிடுவோம். ஏன்னா துடுப்பு போட மாட்டாங்க, பரிசில் ஓட்டுறவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ நான் வந்து என்ன செஞ்சேன், போய் ஓடிய போய் ஒரு பரிசில் அப்படி தூக்குறேன், உள்ளே முதல்ல இருந்து என்ன லாபம் வந்துருச்சு. கனகச்சிதமாக யோசித்து அந்த பரிசில் அப்படியே தட்டி விட்டு அந்த முதலையை மூடி அங்கேருந்து பாதுகாத்து உடனடியாக அதை எப்படி விரட்டணுங்கிற ஒரு ஐடியாலஜிக்கல் அந்த பதட்டம்.
உங்களுக்கு அந்த ஒரு பதட்டம்.
அந்த அந்த பரிசை அப்படியே தண்ணிக்கிட்ட இழுத்துட்டு வந்து, அப்போ பரிசலுக்குள்ளே அது இருக்குது, தரையோடு இழுத்துட்டு போகிறார் பயப்படாமல். இழுத்துட்டு போய் அதனுடைய வாயை இப்படி தூக்குறாரு, அது தண்ணிக்குள்ளே ஓடும். அன்னைக்கு காப்பாற்றிய பெருமகன் சேத்துக்குளியார். அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தையும் நான் சொல்லணும். யோசிப்பதற்கு முன்னாலே முடிவெடுக்கக்கூடிய தன்மை. மேய்க்கம் ரங்கசாமியினுடைய மரணம் நான் இருக்கும்பொழுது தான் நடக்குது. பெரியவர் சொல்கிறாரு, விசாரிச்சுட்டு இருக்கா, என்னடா முந்த நாள் ராவல எங்கடா போனேன் அப்படின்னு கேட்டு, என்னடா நீ இவன்கிட்ட போய் விசாரிச்சுட்டு இருக்கிறான்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி அசிங்க வார்த்தை பேசிட்டு எடுத்து திருநார் திரி துப்பாக்கி எடுத்து டப்புன்னு முடிச்சாரு பாருங்க. கண்ணியமைக்கும் நேரத்தில் களமாடிய ஒரு போர் வீரன் இன்றைக்கு கண்மூடி கிடக்கிறான் ஒரு கல்லுக்கு மேலே அப்படின்னு சொன்னால், யோசிப்பதற்கு முன்னாலேயே முடிவெடுக்கிற பக்குவம், உறங்குகிற போது கூட சில்லென்று வீசுகிற காற்றை கூட இது எந்த திசையிலிருந்து எதற்காக வீசுகிறது என்பதை யூகித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு சமயோசிதமான சரித்திர புதல்வர் சேத்துக்குளியார். உறங்குகிற போது ஒரு இலை கூட மேலிருந்து கீழே விழுகுதுன்னு சொன்னால் டக்குன்னு கண்முழிச்சு பார்ப்பார். அவ்வளவு துல்லியமான கவனங்கள், பார்வை, திருகிய மீசை, கட்டுடம்பு, அது சாதாரணமானதல்ல. ஆனால் இப்போ பகல் நேரத்தில் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கவுங்க ஒவ்வொரு வேலை செய்வாங்க. வானொலி பெட்டி கேட்குறது, நேற்று வந்த செய்தித்தாளை புரட்டி படிச்சுக்கிட்டு இருக்கிறது, அவரவர் அவரவர் ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் சேத்துக்குளியார் என்ன வேலை செய்வார் தெரியுமா? யானை தந்தங்களை வச்சுக்கிட்டு சிற்பம் செதுக்கிட்டு இருப்பார். சிலுவை செய்வார், மோதிரம் செய்வார், கடிகாரம் செய்வார், டாலர் செய்வார், ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு அதான் வேலையே இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார்.
கைவினை தொழில் மாதிரி.
ஆனால் பண்ணுகிற போது கூட கவனம், அப்படி பார்ப்பார், அப்படி பார்ப்பார், என்ன சத்தம் கேட்குதுன்னு கேட்பார். அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் தூரம் ஓடி போய் பார்ப்பார். கவனம். ஆனால் நிர்வாக பொறுப்பை அவரிடம் வீரப்பனார் கொடுத்ததற்கு பிறகு அந்த நிர்வாகத்தன்மை இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துக்காட்டு, காட்டுவாசிகள் ஒரு 10 பேர் வருவான், அரிசி பற்றி எடுத்துகிட்டு வருவான். இந்த அரிசி, ஆமாம், அதை எடுத்துகிட்டு வரும்போது வந்து அது சரியாக இருக்காங்கிற சோதனை பண்ணுகிற இடத்துல கூட அவர் தான் இருப்பார்.
உங்களுக்கு
கொஞ்சோண்டு அரிசி இல்லையே, அந்த அணிலுக்கோ எறும்புக்கோ அப்படி அள்ளி போட்டு அதை பார்க்குறது, சர்க்கரை இருந்தால் அள்ளி போடுறது, டீத்தூள் அள்ளி போடுறது, வருகிற அத்தனை பொருட்களை, சாப்பிடுகிற பொருட்கள் அத்தனையிலையும் அவர் பரிசோதனை செய்வது சேத்துக்குளியாருடைய வேலை.
டீ தூள் அள்ளி போடுவாங்க.
அள்ளிப்பான், ஏன்னா அதில் கூட விஷம் கலந்துருக்கும் தானே. அதுக்கு ஏற்கனவே கருப்பு கலரில் இருக்கும், அதில் ஒரு கருப்பு கலரில் ஒரு விஷத்தை போட்டிருந்தா யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அந்த டீ தூளை வந்து நாங்கள் சோதிப்பதை விட அதையும் சோதிப்போம். டீ போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த டீயை ஒரு பாறையில் அப்படி ஊற்றுவார். அது டீயில் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா எறும்பெல்லாம் வந்து முச்சிடும். அது உசுராக இருக்கான்னு பார்ப்பார். அது சரியாக இருந்தால் தான் அந்த டீயை நாங்கள் குடிப்போம். இது எப்படி இருக்குது? அது மட்டும் இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பொருள் புதைச்சிருந்தாங்க.
அப்படின்னா அவ்வளோ நேரம் டீ குடிக்காமலே அதான் அமைதியாக இருப்பீங்க.
ஆமாம், அடுப்பில் தான் கிடக்கும் அந்த டீ.
இது கொதிச்சுக்கிட்டே
கொஞ்சோண்டு கொதிச்சுட்டே கிடக்கும், கொஞ்சோண்டு வந்து கொண்டாந்து ஊற்றிடுவார் பாறையில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பொருள் புதைச்சிருக்கு, 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொருள் புதைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் 2 அடையாளம் உண்டு. ஒன்று மலை முகடுனுடைய அடையாளம், இன்னொன்று பெரிய பாறையினுடைய அடையாளம். மரத்தோட அடையாளம் வைக்கிறது இல்லை. ஏன்னா மரம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு விழுந்து செத்து போயிடும். துல்லியமாக இந்த இடத்துல தான் வச்சோம், இங்கே நோண்டுவோம் அப்படின்னு சொல்லி நோண்டுவாங்க. என் கண்ணு முன்னாடி அப்படி ஒரு சம்பவம் நடந்தது.
6 வருஷத்துக்கு முன்னாடி புதைச்ச பொருளை இன்றைக்கி வந்து தோண்டி எடுக்கிறாங்க. பாலித்தீன் கவரு லாரி டீப்புல போட்டு புதைச்சிருக்காங்க. அரிசி பருப்பெல்லாம் சரியாக இருக்கா, அழகாக இருக்குது, அப்படியே எதுவுமே கிடலை, அப்படியே இருக்குது.
அரிசியெல்லாம் பழைய அரிசி ஆயிருச்சு.
வெள்ளை மட்டும் என்ன செஞ்சிருச்சுன்னா உருகி அது ஒரு கருப்பு கலரில் மாறி இருந்துச்சு. அதை மட்டும் வெளியில் எடுத்து வேண்டாம், இதை பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு உடனே அந்த அரிசியை அள்ளி களைஞ்சி அதை அணிலுக்கு போட்டு பார்த்து அது சரியாக இருக்கா, தான் புதைச்சி வச்ச அரிசி தான். அதையும் கூட பரிசோதனை செய்கிற இடத்தில்தான் சேத்துக்குளியார் இருப்பார். அது மட்டும் அல்ல, அது ஞாபகம் துல்லியமாக ஞாபகம்.
அது எப்படி 6 வருஷம் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்காங்களா?
அதே மாதிரி காட்டுக்குள்ளே இப்போ போகிறோம்னு வச்சுக்கோங்க, காலடி தடங்கள் காட்டக்கூடாது. கல் புல் சருகுகள் மேலே தான் நடக்கணும். தடம் பார்த்து நடந்துடக்கூடாது. எதிரிகளுக்கு அது எளிமையாக காட்டி கொடுத்து விடும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, புது செருப்பு விகேசின்னு அந்த காலத்தில் கத்தரிப்பு கலரில் ஒரு செருப்பு கட்டையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
செருப்பில் பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோடு கோடாக போட்டிருக்கும்.
ஆ
இந்த கோட்டை கூட பாறையில் வச்சு தேய்ச்சி அழிச்சிரும். ஏன்னா அந்த கோடு அங்கே நடந்து போகும்போது தெரியும். உளவு பிரிவு, அதிரடிப்படையினுடைய உளவு பிரிவில் நியமிக்கப்பட்டவர்கள் யாருன்னா காட்டுவாசிகளை தான் நியமிச்சிருப்பான். வீரப்பனாருடைய உளவு பிரிவு யார்? அதே ஊருக்குள்ள ஒரு காட்டுவாசியை தான் நியமிச்சிருப்பார். ஆனால் வீரப்பனாருடைய உளவு பிரிவில் வேலை செய்தவர்கள் அதிரடிப்படையிடம் வேலை செய்தவர்களைப் போல இருக்க மாட்டார்கள். ரொம்ப ரகசியம் இருப்பாங்க, மௌனமாக இருப்பாங்க. அவன் பகலில் காட்டுக்குள்ளே வருவான், இவன் இரவுல காட்டுக்குள்ளே வருவான். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான். இரவுல காட்டுக்குள்ளே வருகிற போது கூட அவங்க தடம் கொடுக்காமல் நடந்து வருகிறது. இரவெல்லாம் வந்து அந்த அரிசி பத்தியத்தை கொடுத்துவிட்டு போகும் பொழுது மான் வத்தல் கறி இருக்கும், வாங்கிக்கிட்டு போகிறது. ஆளுக்கு 10,000 10,000ன்னு கொடுக்கும்போது கூட சேத்துக்குளியார் என்ன செய்வார், அந்த இரவுலையும் டார்ச் லைட் அடித்து எண்ணுவார். எண்ணிட்டு கொடுப்பார் கரெக்டாக. அப்போ பெரியவர் என்ன சொல்லுவார்னா, அப்பா காசு கொடுத்துட்டேன் நிறையா வந்துச்சுன்னு கொண்டே தானாப்பிலே செலவழித்து மாட்டிக்காதீங்க, இருக்கிற காசை வச்சு ஆடு வாங்கி விட்டு மேய்ச்சி ஏதோ கொஞ்சம் வருமானத்தை பார்த்துக்குங்க,
ஏதாவது தொழில் பண்ணு,
தொழில் பண்ணுங்க, காசை கையில் வச்சுருக்காங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்புவார். சேத்துக்குளியார் அதெல்லாம் சொல்ல மாட்டார். ஒரு புன்சிரிப்பு லேசாக, அதிகமாக பேச மாட்டார். அவருக்கு செயல் மட்டும்தான். ஆனால் ஒன்றே ஒன்று அவர்கிட்ட இருக்கிற ஒரு குணம், சாப்பாடு ஆயிடுச்சுன்னா மொதல் ஆளாக சோத்தை சாப்பாடு தட்டை தூக்கிட்டு வந்துடுவார். போட்டுக்கிட்டு உட்காந்து அதை வந்து எல்லாத்துக்கும் போட்டுட்டு அது சரியாக இருக்கான்னு பார்த்து சாப்பிட்டுட்டு முதலாவே சாப்பிட்டு முடிச்சுடுவார். முடிச்சுட்டு அவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். அதே மாதிரி காலடி தடங்களில் இல்லாதவாறு கடந்து நடப்பது, முன்னாடி ஒரு தலைமை பண்புக்குரிய ஆளுமை தான் முன்னாடி போவார் கம்பீரமாக. அந்த பார்வை போகிற போதே காட்ட சுத்தியான பார்வை, யாருக்கும் அஞ்சாத தன்மை. அதே மாதிரி எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ துல்லியமாக அந்த இடத்துல கொண்டே விட்டுருவார் ஆளை. நம்மளுக்கே காடு இன்றைக்கி நடந்தோம்னா நாளைக்கு வேறு மாதிரி தெரியும், நம்மளுக்கே புரியாது. காடு சுற்றுல விடும், துல்லியமாக நடப்பார்.
பரிசிலை எடுத்துக்கிட்டு அப்படி போகிற போது கூட கையாலேயே அந்த பரிசிலை ஓட்டி கரையை கடக்கிற தன்மை.
ஏன் அவ்வளோ கை வலிக்குது?
ஓட்டுவார்,
எப்படிங்க?
அப்படியே ஓட்டிகிட்டே போவார். அவர் யோசிக்கவே மாட்டார். சாதாரண விஷயம் இல்லை.
ஏன் ஒரு துடுப்பு வச்சுக்கிறதுனால என்ன?
இல்லை துடுப்பை தூக்கிட்டு தெரிய முடியாதுல்ல. ஏன் துடுப்பை யார் எங்கேயாவது எப்பாவது ஒரு தடவை பரிசிலை பயன்படுத்துவாங்க.
அந்த டைம் போகிற மாதிரி.
ஆற்றை கடக்கும்போது பரிசில் தேவைப்படும். அதுக்காக பரிசிலே தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு நடக்க முடியாதுல்ல. அவர் நடந்து செல்கிற பயணம் கவனமானது. வீரப்பனார் ஒரு கட்டளையை இடுகிறார் என்றால் அந்த கட்டளையை உடனடியாக செய்து முடிக்கிற இடத்துல நிற்பார். இவர் பேசுவதற்கு முன்னாலே அவன் சரிண்ணா உடனே நான் பார்த்துக்கிறேன். தனி ஒருவனாக போய் காட்டுக்குள்ளே சுற்றிட்டு வருவார் எங்கே வேணாலும்.
veerappan சொன்னால் sethukuli முடிப்பார் அப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம், வீரப்பனாரை விட 100 மடங்கு பலம் வாய்ந்தவர் சேத்துக்குளியார். எதுக்கும் அஞ்ச மாட்டார்.
1 Veerappan is equal to 100
100 veerappan.
Sethukuli Govindan.
ஆமாம், சாதாரண விஷயம் இல்லை. அதே மாதிரி மலத்தேன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் லிட்ரு கணக்கில் எடுப்போம்.
அது அந்த இது ஈயெல்லாம் இது பண்ணுமே, அது எப்படி துரத்துவீங்க?
அது பிரச்சனை இல்லை இங்கே. அதாவது வந்து என்னென்னா, ஒரு மலை இது மரத்து மேலே இப்போ செம்புளிச்சா மரம்னு ஒரு மரம் இருக்குது. அது உயர்ந்து நிற்கும் நல்லா. மேலே கட்டியிருக்கும். ஒரு நீண்ட மூங்கில் கம்பு எடுப்போம். பச்சை பொருட்களாக அது நுனியில் வச்சு கட்டுவோம். கட்டிட்டு என்ன செய்வாங்கன்னா மேலே ஏறுவாங்க ஒரு ஆள். நாங்கள்லாம் கீழே படுத்துருவோம். இப்படியே படுத்துக்கலாம், கடிச்சிடக்கூடாது, அசையக்கூடாது.
கதண்டு வந்து கடிச்சிட போகுது அது.
அது அவர் மேலே ஏறி என்ன செய்வார்னா, அந்த பச்சை புல்லை தீயை வச்சு கொளுத்தி கீழேருந்து சொல்லுவார், டே அப்பா டே ஒரு ஈய கூட கொன்றாதடா பாவம்டா அப்படிம்பார்.
ஓகே சார்,
அது வேறு எங்கேயாவது போய் குடும்பம் நடத்திக்கிட்டோம், இங்கே கொண்டு விடாத அப்படிம்பார். அதனால் என்ன செய்வாங்கன்னா, ஆடு அப்படி தொங்குன்னு சொன்னால் 5 அடிக்கும் கீழே இப்படி தணலை காட்டும் பொழுது அந்த தணல் லேசாக சூடு ஏறும் போதே அது மேலே பறக்கும். சில நேரங்கள் அப்படியே கூட்டமாக கீழே வந்து கொட்டும்.
பொத்துன்னு
பொத்துன்னு வந்து கொட்டி அப்படி கிளம்பும், உஷ்ஷுன்னு கிளம்பும், பயங்கர சத்தமாக இருக்கும். அந்த நேரத்தில் கீழே இருக்கிறவங்களாம் அசையக்கூடாது, இல்லைன்னா காலி பண்ணிட்டு போயிடும். அப்போ மேலே இருக்கிற ஆள் என்ன செய்வார்னு சொன்னால், அந்த தீப்பந்தத்தை அழகாக காட்டி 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 கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு அந்த பெரிய ஆடையை வந்து கத்தி வச்சு அப்படி கிழித்து அதை கீழே விழுந்துடும். தேன் இருக்குது பாருங்கள், அதுக்கு மட்டும் என்ன செய்வாங்கன்னா, இத்த தண்டி சட்டி வச்சுருப்போம் எப்போதுமே, சமையல் சட்டி. அதை கயிறு கட்டி மேலே அவர் எடுத்துகிட்டு போயிருப்பார். நாங்கள் கயிறை பிடிச்சி இப்படி இழுக்கும் போது சட்டி மேலே போயிடும். கரெக்டாக அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த ஆடைக்கு நேராக கொண்டு போய் வச்சு அப்படியே கத்தி வச்சு அப்படி கிழித்து அந்த அந்த சட்டிக்குள்ளே விழுந்துடும். அதை எடுத்துக்கிட்டு வந்து புளிவாங்க. புழிஞ்சு அந்த வடிகட்டி அதை மக்கியா நாள் என்ன செய்வோம்னா, அதை வந்து நெருப்பில் சட்டியில் வச்சு பால் காய்ச்சுற மாதிரி பொங்க பொங்க காய்ச்சி, ஆமாம், அதில் ஏலக்காய் விதை இருக்குது பாருங்கள், அதை நிறைய எடுத்து போடுவார்.
ஓகே தேனை. ஆமாம்,
அப்படியே போடுவார். ஏலக்காயை போடக்கூடாது, ஏலக்காய் விதையை போடுவார்.
ஏன்
வாசம் அவ்வளோ அழகாக போட்டு காலையில் காலையில் ஒவ்வொரு கோலை எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு பயிற்சி எடுப்போம். ஓடுவோம், ஒடியாறுவோம், மலை ஏறுவோம், இறங்குவோம், ஆயுத பயிற்சியில் இருப்போம். இந்த காய்ச்சுற தன்மையை உருவாக்கி கொடுத்தவர் அண்ணன் சேத்துக்குளியார். அவர் தான் பக்குவமாக காய்ச்சுவார்.
ரொம்ப அற்புதமாக பண்ணுவார் அந்த விஷயமெல்லாம். அதே மாதிரி இயற்கை மூலிகை அல்வான்னு ஒன்று இருக்குது.
இயற்கை மூலிகை அல்வா ஓகே.
அல்வா நாங்கள் செய்வோம், இப்போ கூட நான் செய்வேன் அதை.
அப்படியா?
ஆமாம், அது என்னென்னா ஒன்றுமே இல்லை, கட்டுக்கொடின்னு ஒரு இலை, அது கொடியாக படரும். கட்டுக்கொடி அந்த கொடிக்கு பேர்.
கட்டுக்கொடி. ஆ,
அந்த இலையை வந்து உருவோம்னா வரணும். இவ்வளோ இலையை இப்போ உருவுறோம்னு வச்சுக்கோங்க. உருவி தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அதை ஒரு சட்டியில் சர்க்கரையை போட்டு கொட்டி தேவையான அளவுக்கு பிசைவார். அவர் கை இரும்பு மாதிரி இருக்கும் சேத்துக்குள்ளே இருக்குது. அப்படியே பிசைஞ்சு சக்கை சக்கெல்லாம் எடுத்து கீழே போட்டு, கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே சாறு பச்சையாக இறங்கியிருக்குமா.
இறங்கிரும்.
அதை வடிகட்டி ஒரு தட்டில் வடிகட்டி வெயிலில் வச்சுருவாங்க வரிசையாக. ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது அல்வாவாக மாறிடும். கத்தி வச்சு அப்படியே வெட்டி அழகாக ராட்டாட்டா சாப்பிடுவோம். இதெல்லாம் சேத்துக்குழியார் தான் உருவாக்குவார்
எப்படியா?
இந்த மாதிரி சம்பவங்கள். அது மட்டும் இல்லை, அதே இப்போ மாரியாத்தா பாடல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
வியப்பா இருக்க. ஆ,
எல்லாருக்கும் ஒரு சோர்வு இருக்குது, எல்லாம் அவன் மௌனமாக கிடக்குறான். எனக்கெல்லாம் வந்து நான் போகிற போது 20 வயசு எனக்கு காட்டுக்குள்ளே, 20 வயசு 21 வயசில் நான் காட்டுக்குள்ளே போகும்போது போகிறோம்.
காட்டுக்குள்ள. ம், அந்த டைம் போகிறீங்க. ஆ,
இப்போ இந்த 20 வயசு 21 வயசில் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் என்ன பண்ணுவான்?
ஜாலியாக சுற்றணும்
100க்கு 60% பேர் கடற்கரையா, பீச்சா, இல்லை கிராமங்களில் கரும்பு தோப்பா, சவுக்கு தோப்பா, கிரிக்கெட்டா, ஏதோ ஒன்று அப்படி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் நம்ம வந்து ஆயுதம் தரித்த போரை தொடங்குறோம். நான் 20 வருஷத்தில் 20 வயசு 21 வயசில் எனக்கு என்னென்னா அம்மா ஞாபகம் வரும் அடிக்கடி.
அங்கே காட்டுக்குள்ளே இருக்கும்போது
காட்டுக்குள்ளே இருக்கும்போது அம்மா நம்மளுக்காக கஷ்டப்பட்டுச்சு, நம்ம அம்மா கஷ்டப்பட விட்டு விட்டு இப்படி காட்டுக்கு வந்துட்டோமேனு கொஞ்சம் கவலை இருக்கும். அப்படியே கொஞ்சம் மன ஏக்கம் அப்படியே உட்காந்துருப்போம்.
சில நேரம் ஒரு ஏக்கம்.
அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஏதோ ஒரு எல்லாம் சோகமாக இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணிடணுமே அப்படின்ட்டு மாரியாத்தா பாடலை போட ஆரம்பித்து அதுக்கு நான் டான்ஸ் ஆடுவாங்க அழகா. அப்படியே சேத்துக்குழியாரும் இன்னொரு வீரப்பனாரும் அப்படியே டான்ஸ் ஆடும்போது மாரியாத்தா டான்ஸ் அது ஒரு மணி நேரம் ஓடும்.
மாரியாத்தா டான்ஸு.
ஒரு மணி நேரம் நின்று அப்படியே அப்படியே ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
இல்லை, சில ஊர்லலாம் நான் கூட பார்த்துருக்கேன், தலையில் வந்து தீ சட்டி வச்சுட்டு இப்படி ஆடுவாங்க.
இப்போவும் இல்லை, தீசட்டி வைத்து ஆடுகிற வழக்கம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இல்லை.
அது மாதிரி தானே
துண்டை கையில் வச்சுக்கிட்டு அது அப்படி ஆடுற அந்த வழக்கம், அந்த அந்த ஸ்டெப்பில் அந்த கையை திருப்புறது, அதுக்கப்புறம் அந்த துண்டை இந்த கையிலேருந்து இந்த கைக்கு மாற்றுறது.
அப்படி ஆடு. அதாவது நீங்கள் சொல்கிறது அந்த ஒயில் மாதிரி. அது மாதிரி.
ஆமாம், ரொம்ப அற்புதமாக ஆடுவாங்க.
ஓகே.
இப்போ இந்த ஆட்டத்தை ஒரு மணி நேரம் ஆடும்பொழுது நம்ம வீட்டையே மறந்துடுவோம். அப்போ அந்த இடத்துல வந்து எங்களுக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.